உட்பட KN Nehru, Ponmudi யாரும்
இல்லையா சார்? ஆனா அவர் துரைமுருகன் உட்படன்னு சொல்றீங்க. அவர் இன்ப நீதி காலத்திலேயே கூட அவர் அமைச்சரவையில் இருப்பாங்கிறார்.
அதுதாங்க இது வந்து அதை வந்து அவர் அசிங்கமா பேசிக்கிறது
இருக்கும்பொழுது அவர் அதிமுகவுக்கு வருவார், அதுக்காக தான் இந்த கேப் விட்டுட்டு இருக்காருன்னு பார்க்கலாம்.
இல்லைங்க. அதாவதுங்க, ஒரு கட்டமைப்பு இல்லாத, ஒரு ஒழுங்கமைப்பு செய்யாத ஒரு கட்சி அது. எனவே vijay குறித்தாலும் பேச்சை அதிமுக தவிர்க்குது உண்மையிலேயே.
வருகின்ற பொங்கலுக்கு 5000 ரூபாய் கொடுக்க வேண்டும், ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்கு 5000 கொடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் Stalin இடம் வேண்டுகோள் வைக்கிறேன் என்று அவர் சொல்கிறார். அவரு சொல்லாவிட்டாலும் அந்த பணம் திமுக கொடுத்திருக்கும் இல்லையா?
திரு vijay அவர்கள் 26 தேர்தல் பிறகு அவர் என்ன அவரே பார்த்துக்காரு. எப்பொழுதெல்லாம் ரெய்டு வருதோ, ஊழல் குற்றச்சாட்டு, ஊழல் தொகை வெளியே வருதோ, அப்பொழுதெல்லாம் டெல்லிக்கு சென்று சரணடையக்கூடிய ஒரு அடிமை கட்சி தான் திமுக. இல்லைங்க, திமுக ஆட்சியால் திமுகவை சேர்ந்தவருக்கு யாருக்கும் பலன் இல்லை.
இந்த மக்களுக்கு தான் பலன் இல்லைன்னு சொல்றாங்க.
இல்லை, மக்களுக்குமே இல்லைங்க, மக்களுக்குமே இல்லை, கட்சிக்காரருக்குமே இல்லை, அந்த குடும்பம் மட்டுமே பலன் அடையுது. நீங்க எந்த திட்டமாலும் சரிங்க, அந்த சபரீசன், Udhayanithi, துர்கா Stalin இந்த 4 பேரும் சுருங்கி போதும் இல்லையே, மக்களுக்கு போய் சேர்றதே இல்லை.
உரிமை மறுக்கப்படுற இடத்துல தான் கனவுகள் தியாகம் செய்யப்படுது. ஒரு நாள் நம்ம தியாகம் எல்லாம் கோட்டையா மாறும். அது வரைக்கும் நம்ம ஆசையை தியாகம் செய்யறது தப்பில்லை. எல்லாம் இந்த மண்ணுக்காக தான்.
உலகெங்கிலும் உள்ள ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராகவேந்திரன் பன்னீர்செல்வம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு பொங்கலூர் மணிகண்டன் அவர்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அதிமுகவுடைய பொதுக்குழு இன்று வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. சுமார் 16 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமான ஒரு தீர்மானமா பார்க்கப்படுகிறது அஇஅதிமுக தலைமையிலான கூட்டணி, அதன் முதலமைச்சர் வேட்பாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தான் என்று தீர்க்கமாக சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் ஊடகங்களிலும் சரி, மற்ற வெளியில மற்ற கட்சிக்காரர்கள், இந்த எதிர்கட்சிகள், உங்களை எதிர்க்கக்கூடியவர்கள் எல்லாமே பேசக்கூடியது பாஜக இருக்கு, பாஜகவை தவிர்த்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளரை நீங்க இன்னைக்கு அறிவிப்பீங்க, ஆனா நாளைக்கு இது மாறும் என்ற ஒரு பேச்சு தான் அடிப்படுது. இது முற்றுப்புள்ளி வைக்கப்பட்ட விஷயமாக இதை பார்க்கலாமா, இல்லை தொடர்ந்து கமா போட்டு எடுத்துட்டு போவாங்களா?
இல்லைங்க, திரு அமித்ஷா அவர்களை சந்திக்கிற முதல் நாள்லேயே இது குறித்து பேசப்பட்டது. அதாவது அதிமுக தான் தனித்து ஆட்சி அமைக்கும், அதிமுக பொதுச் செயலாளர் தான் முதலமைச்சர் வேட்பாளர். இதில் எந்த குழப்பமும் இல்லைங்க. இதில் சில வார்த்தைகளை வைத்துக்கொண்டு ஊடகங்கள் பெரிய அளவில் இது வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. மற்றபடி அதிமுக கூட்டணிக்குள்ள எந்த குழப்பமும் இல்லைங்க. இந்த உறுதியாக நிறைவாக அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், பொதுச்செயலாளர் எடப்பாடி முதலமைச்சர் ஆவார். அது தனித்து தனி பெருமையோடு ஆட்சி அமைக்கும்.
அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணி 210க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறும் அப்படின்னு அவர் நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறார். திமுக ஒரு பக்கம் 200 தொகுதிகளில் நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு அவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆக மொத்தம் நம்பிக்கை தெரிவிப்பது என்பது இந்த எண்ணிக்கை அடிப்படையில் 200, 210 என்ற ரீதியில் இருக்கிறது. அதற்கேற்ற உழைப்பாக இருக்கட்டும் அல்லது மக்களினுடைய இந்த ஆளுங்கட்சி மீதான அதிருப்தி எல்லாம் எந்த அளவுக்கு இருக்கு, எந்த நம்பிக்கையில நம்ம 210 சொல்றோம்?
இல்லை, நீங்க திமுக அணியில் உள்ள கட்சியாக சொல்லுங்க. முதல் கட்சி Vck எவ்வளவு வாக்கு இருக்குங்க? அடுத்தது கம்யூனிஸ்ட் கட்சி, அடுத்தது congress, அடுத்தது மதிமுக, முன்ன அப்புறம் வந்து ஒரு சில சில உதிர் கட்சிகள். மொத்த வாக்கு 5% வராதுங்க. ஏன்னா விசிகாவுக்கு வாக்கு இல்லை. அதே மாதிரி மதிமுக அழிஞ்சே போச்சு.
இல்ல, விசிகாவுடைய வாக்குனாலதான் 2021ல ஆட்சிக்கே வந்தாங்கன்னு சொல்றேன்.
இல்லை, விசிகாவுக்கு தான் கொஞ்சம் வாக்கு இருக்கு, மற்ற அதுவுமே வந்து பெரிய அளவு இல்லை. அதாவது அந்த வெற்றி என்பது அது வேறு சூழ்நிலைங்க. ஆனால் ஏதோ அங்கே இருக்கிற கட்சியினால ஏதோ ஒரு பெரிய வலிமை இருக்கிற மாதிரி கட்டமைக்கப்படுறாங்க. உண்மையை சொன்னால் இப்போ அதே மாதிரி தமிழ்நாட்டில் பெரிய இயக்கம்னா bjp ஒரு பெரிய இயக்கம் வளர்ந்துருக்குது. இப்போ கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் bjp அணி அமைத்து 18% வாக்கு வாங்குச்சு, அதிமுக 23% வாங்குச்சுங்க. ரெண்டே கூட்டணின்னா என்ன பாருங்க, அப்போ வெற்றி வாய்ப்பு தான்.
நல்ல வெற்றி வந்திருக்கும்.
அப்போ இது இயல்பாகவே அதிமுகவும் பாஜகவும் பிரிந்த நிலையில் வெற்றி பெற்ற சூழ்நிலை. அதனால எதிர்கட்சிகள் பிரிந்தால் நீங்கள் நிச்சயமாக திமுக வாய்ப்பு அமைந்து புரிஞ்சுட்டாங்க. அதனால 24 தேர்தலை ஒப்பிட்டு பார்க்கிற போது அதிமுக பாஜக அணி மிகப்பெரிய வெற்றியை பெறுங்க. ஏன்னா 2019 தேர்தலில் தனித்து அதிமுக நிற்கல, இதே அலையன்ஸ் போட்டது. ஆனால் வாக்கு குறைவாக வாங்குச்சுங்க.
ஆமா, ஆமா.
ஆனால் 24 தனித்தே அதிமுக நின்றுது, தேமுதிக மட்டும் கூட இருந்தது. ஆனால் வாக்கு அதோட கூடுதலாக வாங்குச்சு. அன்னைக்கு எல்லோரும் சேர்ந்து 19.5, அதிமுக தனித்து நின்று 21.5. அப்போ வித்தியாசமாக இருக்கு. அப்போ திமுக மீதுள்ள வெறுப்பு அதிகமாக இருக்கிறது. ஆனால் கூட்டணி பலம் இல்லாத காரணத்தால் வெற்றி வாய்ப்பு இழந்தவங்க ஒன்று. இரண்டாவது, பிரதமர் வேட்பாளர் அறிவிக்காத நிலையில் அதிமுக கிடைச்ச வாக்குது. ஆனால் முதலமைச்சர் வேட்பாளர் என்று வருகிற போது நிச்சயமாக அதிமுக வென்றிருக்கிறது.
ஆமா, ஆமா.
ஏன்னா 21ல குறைவான வாக்கு, அதே சமயம் 43 வயதில் வந்து ஒரு 100-லிருந்து 1000 வாக்குல அதிமுக வெற்றியை இழந்தது. எனவே இது ஒரு பெரிய கணக்கு வழக்கு இல்லைங்க. இயல்பாகவே திமுக வலிமை இல்லாத கட்சி.
இல்ல.
அதிமுகவும் திமுகவும் தனித்து நின்றால் திமுக படுதோல்வி சந்திக்குங்க.
இல்ல, திமுக வந்து மிக சிறப்பாக அதனோட கட்சி கட்டமைப்புகளே ரொம்ப வலுவாக இருக்கிறது. அதிமுகவை பாருங்க, அவங்க கட்சிக்குள்ளாகவே 2-3 பிரிவுகளாக இருக்கிறாங்க. அதுலயும் முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் வெவ்வேறு கட்சிகளுக்கு போறாங்க என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டு திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, கட்சிக்குள்ளாகவே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்னு சொல்றாங்க.
ஏன் தமிழ்நாட்டில் பல நகரங்கள்ல திமுக அந்த மாதிரி சொல்ற மாதிரி இருக்குங்க, கிராமங்கள்ல பெரும்பாலும் இருக்காது. நான் சொல்றேன், நீங்க திரு கருணாநிதி இருக்கிற போதே திமுக எங்க பொங்கல் தொகுதியில வெறும் 2800 வாங்கிச்சு ஓட்டு வாங்குச்சுங்க எம்எல்ஏ எலெக்ஷன்ல. அதாவது அதிமுக அங்க விவசாய சங்கம் மட்டும்தான் போட்டி, திமுக 3000 போச்சு, பல இடங்கள் போச்சு. கோவை மாவட்டத்தில் உட்பட, கோவை மாவட்டம்னா கோவை, திருப்பூர், ஈரோடு இந்த மாதிரி மாவட்டம் எல்லாமே இல்லை. அது மாதிரி நகரங்கள் அல்லாத எல்லா பகுதியிலுமே திமுக பலகீனமாக தான் இன்னைக்குமே இருக்குங்க.
அவரோட வாக்கு வங்கி என்பது பணம் மட்டும்தான், பணத்தை கொடுத்து வாங்கக்கூடிய வாக்கு வழியை மற்றபடி திமுகவுக்கு வாக்கு வங்கி என்பது கட்டமைப்பாக வருவதே இல்லை. அதனால அதிமுக எல்லா இடத்துலையும் எல்லா இடங்களும் அதிமுக அமைப்பு இருக்கிறது, கிளை இருக்கிறது. ஆனால் திமுக குறையாதான் இருக்குங்க. நீங்க உள்ளாட்சி தேர்தல் கூட போன முறை அதிமுக வெற்றி பெறாததுக்கு காரணம் ஒன்று அந்த ஆட்சி பயன்படுது, ரெண்டாவது பணத்தை முழுக்க கொடுத்தாங்க திமுகங்க.
திமுக தான்.
பணத்தை மட்டுமே நம்பி திமுக இயங்குதோடைய ஜனநாயக ரீதியாக இயங்கவே இல்லை. ஆனால் 26இல் நிச்சயமாக மக்கள் அதை மீறி வாக்களிப்பாங்க, வாக்களிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ 24ல மோடியை கடுமையாக பேசினாங்க, பாஜக தான் தமிழ்நாட்டுக்கு ஆபத்துன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த மோடியை முன்வைத்தும் கூட வாக்கள் வாக்கு பாருங்க. அப்போ நிச்சயமாக திமுகவை யாரும் நம்புவதில்லை. எதிர்கட்சிகள் வாக்கு பிரிந்ததால் வெற்றி, அவ்வளவுதாங்க. இல்ல குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த திமுகவில் பல அணிகள், ஏன் கூட்டணியில் இருக்கிற congress கட்சி Vck முரண்பாடு போக திமுக உட்கட்சியிலேயே பல பிரச்சனை. ஏன்னா கனிமொழி ஒரு புறமுங்க, Stalin ஒரு புறம், சபரீசன் ஒரு புறம். இப்போ நாலாபுறமும் நான்கு திசையில திமுகவை தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள முடியாத அளவுக்கு பிரிவினையா போயிட்டு இருக்காங்க.
இல்ல அது குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளா இருக்கலாம்.
இல்ல குடும்பங்கள் தான் ஆபத்து. இப்ப அழகிரி ஒரு நபரால் தானே ஆட்சி ரொம்ப இழந்தாங்க, கட்சியுமே பாதிக்கப்பட்டது. இப்ப நீங்க அதிமுக அணியை சரியாக அமைத்திருந்தால் திமுக கட்சியை எல்லாம் போயிருக்குங்க. அதனால இனி அதிமுக வீழ்த்தி கொண்டு விட்டது நிச்சயமாக ஏமாறாது. திமுக ஏற்படுகிற உட்கட்சி பூசல் மிக அதிகமா இருக்குது. இப்ப நாளுக்கு நாள் கூடுதுங்க. பாத்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டி எம்எல்ஏ ஒருவர், முன்னாள் எம்எல்ஏ திமுக அட்டை கழிச்சு பேசுறாரு. காரணம் ஆயிரம் காரணம் இருக்கலாம். அப்போ அந்த அளவுக்கு வெறுப்பு. அதே மாதிரி உட்கட்சியில எல்லோருமே திமுக மீண்டும் வெல்ல வேணுங்கிற ஆர்வமே இல்லை. காரணம் திமுக குடும்பம் செய்கிற ஆதிக்கத்தை அவங்க யாரும் விரும்பலீங்க. அப்போ
கட்சிக்குள்ளாகவே விரும்பலன்றீங்க.
நீங்க 26 எழுதி வச்சுங்க, அதிமுக உழைக்காவிட்டாலும் திமுக வெல்ல வைக்கும் அதிமுகவை.
ஓ,
ஏன்னா அதிமுக வெல்ல வேண்டும் என்பதற்காகவே திமுக உழைக்கிறாங்க. அந்த உழைப்பு அதிமுக ஜெயிக்குங்க.
ஏன் அப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை இவர்கள் திமுக ஆட்சியில அந்தந்த மாவட்டங்கள்லயும் எவ்வளவோ திட்டங்கள் வந்தாலும் அது திமுகவுடைய நிர்வாகிகளுக்கு சேரல, அதனால இந்த வேலையை செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல உண்மையிலேங்க திமுக ஆட்சியால் திமுகவை சேர்ந்தவருக்கு யாருக்கும் பலன் இல்லை.
இந்த மக்களுக்கு தான் பலன் இல்லைன்னு சொல்றாங்க.
இல்ல மக்களுக்குமே இல்லைங்க, மக்களுக்குமே இல்லை, கட்சிக்காரருக்குமே இல்லை, அந்த குடும்பம் மட்டுமே பலன் அடையுது.
ஓ,
ஏன் எந்த திட்டமாலும் சரிங்க, அந்த சபரீசன், Udhayanithi, துர்கா Stalin இந்த 4 பேரும் சுருங்கி போதும் இல்லையே, மக்களுக்கு போய் சேர்றதே இல்லை. நீங்க அப்படி மக்களுக்கு சேர்ந்துன்னு சொன்னா நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஓட்டு வாங்கிக்கணும். ஏன் வாங்க முடியல? அதாவது உட்கட்சி பூசல் என்பது மிகப்பெரிய மோசமா இருக்குங்க. திமுக இந்த எலெக்ஷன் தேர்தலோடு நிச்சயமாக தன்னை தானே அழித்துக் கொள்ளும்.
சரி. ஒரு பக்கம் முதலமைச்சர் மு.க. Stalin அவர்கள் என் வாக்கு என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற ஒரு கேம்பெயினை இன்றைக்கு தொடங்கி இருக்கிறார். அதுல முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். எந்த ஷா வந்தாலும் திமுகவை ஒன்றும் செய்துவிட முடியாது, தகுந்த பாடத்தை புகட்டும் திமுக என்று சொல்றாரு. கூடுதலாக டெல்லி பாதுஷா என்று நினைத்து கொண்டு இங்க வந்ததுன்னா திமுக பாடம் புகட்டும் என்று பகடி செய்யற மாதிரிதான் இருக்கிறது. ஒரு பக்கம் KN Nehru அவர்கள் மீது அந்த வழக்குகள் எல்லாத்தையும் தூசி தட்டி எடுத்து இடி வழக்கு போடுங்க என்று சொல்கிறது. இந்த இரண்டையும் பார்க்கும் பொழுது திமுக கடுமையாக எதிர்க்கிறது என்று பார்க்கலாமா?
ஏன் ஷாங்கிற வார்த்தை பயன்படுத்தி அதிகமான பேசுறாங்க. கே ஷா மூலமாக தான் திமுக ஆட்சியை அப்புறப்படுத்தப்பட்டதுங்க. அதே மாதிரி அமித்ஷா மூலமாக நிச்சயமாக திமுக ஆட்சி அப்புறப்படுத்தப்படும். நீங்க திமுக எப்பவுமே தன்னை பெரிய ஆள் நினைச்சிட்டே பேசிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து திமுக கட்சியே பெருசாவே இல்லைங்க. ஏன்னா எம்ஜிஆர் 3 முறை வென்ற போதும் கூட திமுக தன்னை சுருக்கிட்டே போச்சு, வரையும் வெறிவடைய முடியல. திமுக ஒரே லாபம்னா எப்பெல்லாம் அதிமுக பிரிவினையை உருவாகுதோ, ஜானகி உருவாச்சுங்க, அதுபோல் வேறு சில காரணம் அதிமுக பிளவுட்டது. இப்போ இதையெல்லாம் தாண்டி திமுக மிகப்பெரிய வாக்குகளை பெறுகிற அளவுக்கு மக்களுக்கு நன்மையே செய்யணுங்க. நீங்க இப்போ அமித்ஷாவை ஒருவர் மோசம் பண்றாங்க, மோடியை விமர்சிக்கிறாங்க, bjp கூடாங்கிறாங்க. ஆனா இப்போ 888 கோடி ஊழல் நேரு மீது வந்த உடனேயே இது இந்த காருக்கு போகிற நம்பர் ஃபேன்சி மாதிரி ஊழல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க, 888 மாதிரி.
888
அப்போ இந்த ஊழல் செய்தி வெளியே வந்த உடனேயே டெல்லியில சென்று யார் வந்து அந்த அந்த நிர்மலா சீதாராமன் பாப்பாத்தி வெளிப்படையா சொல்றேன் நான், பிராமின்னு சொல்லி சொன்னாங்களோ அங்க போய் சரணடைந்து அவர் மகன் நேரில் சந்திக்கிறார்.
ஆமா.
எப்போ
அவருடைய தொகுதிக்கு, பெரம்பலூர் தொகுதிக்கு நலத்திட்டங்களை சம்பந்தமா கேட்கிறார்.
அதுதாங்க, அப்படிதான் அப்படி சொல்லிக்குவாங்க. அதாவது எப்பொழுதெல்லாம் ரெய்டு வருதோ, ஊழல் குற்றச்சாட்டு, ஊழல் தொகை வெளியே வருதோ, அப்பொழுதெல்லாம் டெல்லிக்கு சென்று சரணடையக்கூடிய ஒரு அடிமை கட்சி தான் திமுக. ஏன்னா அதிமுகவை சொன்னாங்க அடிமை அடிமை அடிமை. ஆனா பாருங்க, நீங்க செந்தில் பாலாஜி போனாரு, துரைமுருகன் போனாரு, இப்ப நேரு போறாரு, யாரோ போறாங்க, நேருக்கா போறாங்க. அப்போ ஒவ்வொரு முறையுமே வாடிக்கை. அதாவது மகன் தன் நேரு மாமா தான் அர்த்தம் அது.
நேரு மகன் போகிறார்.
அப்போ தமிழ்நாட்டில் எல்லா துறைகளிலும் நீங்க செலவிட்டம் சொல்லக்கூடிய தொகையை பூராமே திமுக தன் குடும்பத்துக்காக திசை மாற்றி விட்டதுக்கு குற்றச்சாட்டு எழுத்து வருதுங்க. இப்போ 888 கோடி மிகப்பெரிய தொகை இல்லைங்களா?
ஆமா, ஆமா.
பெரிய தொகை. அப்போ 1000 கோடி கிட்ட வருது.
சுமார் 1000 கோடி கிட்ட வருது.
அப்போ இந்த தொகை குறித்து நிச்சயமாக மத்திய அரசு விசாரிக்க வேண்டும். நிச்சயமாக எடப்பாடி சொல்வதை போல அதிமுக ஆட்சி அமைப்புக்கு முன்பாகவே பல மந்திரிகள் சிறைக்கு போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பல பேர் தேர்தல் நிற்பாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஊழலில் திமுக ஆட்சி தமிழ்நாட்டை கெடுத்து வைத்திருக்கிறது. நிச்சயமாக நீதி விசாரணை நடக்கும் நம்புறேன்.
திமுக ஒவ்வொரு முறையும் சொல்லும் பொழுது ஏதாவது ஒரு நலத்திட்டம் தமிழ்நாட்டுக்கு வரல அப்படின்னா பாஜகவோட கூட்டணியில தானே அதிமுக இருக்குது, நீங்கள் கேட்டு வாங்கி தர வேண்டியதானே என்று சொல்கிறார்கள். இந்த விஷயத்தை இங்க பொருத்தி பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படுது. ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ள பல அமைச்சர்கள் இருக்கிறாங்க. ஆனா இதுவரைக்கும் பாஜக ஆளுகின்ற அந்த மத்திய அரசு இதுவரைக்கும் ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. செந்தில் பாலாஜி தவிர்த்து வேற எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. அப்படின்னும் போது இவர்களுக்குள்ள இருக்கிற இந்த கூட்டணியில இன்னும் இவங்களுக்குள்ளாக பிக்ஸ் ஆகல என்ற ஒரு விமர்சனம் இருக்கிறது. அதிமுகவுக்கு பாஜக இந்த இடத்துல உதவினால் தானே ஆட்சியை பிடிக்க முடியுன்ற ஒரு லாஜிக் வருதுல்ல.
இல்லைங்க, அப்படி சொல்ல முடியாதுங்க. நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி திமுக விடாது.
ம்.
ஏன்னா திமுக விடாதுன்னா பழிவாங்க நோக்கம் இல்லை, செய்யற தவறுக்கான தண்டனை தான் அது.
சரி.
நீங்கள் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட நாளில் ஆதாரம் வேணுங்க.
ம்.
ஆதாரத்தை தேடி நிச்சயமாக மத்திய அரசு துறைகளிலிருந்து நிச்சயம் நடவடிக்கை எடுக்குங்க.
ம்.
நீங்கள் திமுக சேர்ந்தவர்கள் நிச்சயமாக தப்பிக்கவே முடியாதுங்க.
ம்.
நீங்கள் கடந்த காலங்களில் திமுக எத்தனை தவறு சொன்னால் கூட இந்த ஆட்சி இதுவரை இல்லாத ஒரு மோசமான ஆட்சி Stalin ஆட்சி. ஏன்னா அமைச்சர்களை கட்டுப்படுத்தவே முடியல.
ம்.
யாருமே ஒரு சொன்னா கேட்கறதே இல்லை. ஓ, ஒரு பொன்முடியை வந்து ஒரு பொறுப்பு நீக்கிறாங்க, நீக்கியவருக்கு கட்சி பதவி தரேன்னு சொன்னா ஏதோ அழுத்தம், புற அழுத்தம் வருது. இப்போ
ம். ஒரு 3 மாதம் கழித்து இல்ல 6 மாதம் கழித்து வருது.
கழித்து பண்ண அப்போ புற அழுத்தம் நிச்சயமா உண்டு. அதிமுக அப்படி இல்லை, அம்மா நடவடிக்கை தானே எடுத்ததா.
ம்.
அதிமுக பொறுத்தவரையில் உறுதியாக நிற்பாங்க.
ம்.
திமுக வந்து குடும்ப அரசியல் செய்யறதுக்கு காரணம் மட்டுமல்ல, மாவட்ட அளவிலும் எல்லா குடும்பமும் ஆட்சி எதுங்க. எனவே இந்த ஆட்சி தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு நிச்சயமாக bjp அரசு உறுதியாக நடவடிக்கை எடுக்குங்க.
ம். ம். இல்ல, அதிமுகவுடைய பிரஷர் பத்தல அப்படின்றாங்க.
இல்லை, பிரஷர்லாம் அவசியமே இல்லைங்க. நீங்கள் பொறுத்துன்னு பாருங்க. இனிமேல் நீங்கள் ஒரு மாதம் பொறுத்து பாருங்க, டிசம்பர் முடியுதுங்க, இன்னும் 3 மாதம் வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
நிச்சயமாக தேர்தலில் செந்தில் பாலாஜியோ மற்றவர்களோ நிச்சயமாக தேர்தல் வேலையை செய்ய வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு முடக்கப்படுவாங்க நான் நம்புறேன்.
ம். சரி. இந்த பொதுக்குழு கூடிய போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுகிறார். அதில் வருகின்ற பொங்கலுக்கு 5000 ரூபாய் கொடுக்க வேண்டும், ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்கு 5000 கொடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் Stalin இடம் வேண்டுகோள் வைக்கிறேன் என்று அவர் சொல்கிறார். அவரு சொல்லாவிட்டாலும் அந்த பணம் திமுக கொடுத்திருக்கோம் இல்லையா?
இல்லை, அதாவதுங்க பொங்கல் பொறுத்தவரையில் நீங்கள் அதிமுக ஆட்சியில் தவறாமல் கொடுத்தாங்க.
ம்.
ஏன்னா வெறும் பணம் மட்டும் இல்லை, கரும்பு, அதுக்கான தேவையான எல்லா பொருளும் கொடுத்து தான் கொண்டாடினாங்க. ஆனால் திமுக ஏமாச்சு. ஆனால் இந்த முறை நிச்சயமாக அதிமுக விடாதுங்க.
ம்.
தொடர்ச்சியாக போராடி தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழர்கள் திருநாள் சொல்ல முடியுங்களா, அதை கொண்டாடுகிற வாய்ப்பை அதிமுக உருவாக்குங்க.
ம்.
5000 ரூபாய் தரலன்னு சொன்னால் தர வைப்போம், அது அதிமுக நோக்கமுங்க. Stalin அரசு 5000 தரலன்னு சொன்னால் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் வருஷ வருஷம் கொடுப்பாங்க.
ம்.
அதனால மக்களே ஒரு நெருக்கடிக்கு ஆளாவாங்க. காரணம்னா ஒவ்வொரு ஆண்டுமே திமுக சொல்லுச்சுங்க அதிமுக ஆட்சி இருக்கும்போது கொடுக்க சொல்லி.
ம்.
ஆனால் அதிமுக நிதி நெருக்கடி அதிகமாக கொடுத்தாங்க. ஆனால் திமுக தரவே மறுக்குது. இந்த மாதிரி நீ பாருங்க, இந்த பொங்கல் பண்டிகை மூலமாகவே அதிமுகவுடைய அந்த கோரிக்கைக்கு திமுக நிச்சயமாக அடிபணிவுங்க.
ம். தாவேக்காவில போயிட்டு முன்னாள் அமைச்சர் திரு செங்கோட்டையன் அவர்கள் இணைந்து விட்டார். இணைந்ததுக்கு பிறகாக அவரே சொல்கிறார், இன்னும் பல முன்னாள் அமைச்சர்கள் அதிமுகவில் இருந்து வந்து தவெகவில் vijay தலைமையில் சேரப்போறாங்க என்று சொல்லியிருந்தார். அதே போல அதிமுகவில் பார்த்தீங்கன்னா சில முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் சிலர் வந்து அதிருப்தியில் இருப்பதாகவும் அவர்கள் தவெகவுக்கு போக போறதாகவும் ஒரு தகவல் இருக்கு. உண்மையிலே கட்சிக்குள்ள அப்படிதான் இருக்கா என்ன?
நீங்க செங்கோட்டையன் கட்சி நீக்கிட்டாங்க, அவரை நீக்கி வருது போறதுங்கிறது வேறு.
ம். சரி.
இப்போ நீங்கள் என்னைக்கோட CV Shanmugam பேசினார். இப்போ CV Shanmugam, Jayakumar, Thangamani வெளியேறதா சொன்னாங்க.
ம். ஆமா, வளர்மதி.
யாருமே வளர்மதி யாருமே போக மாட்டாங்க.
ம். ம்.
செங்கோட்டையன் கட்சியில் நீக்கி வரை போனார், அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் இருக்கும்போது யாருமே போக மாட்டாங்க. இது பொய்யான செய்திங்க. அதாவது அதிமுக பலவீனப்படுது, பல பேர் வெளியே போகிறாங்க அப்படின்னு மக்கள் மத்தியில் டேமேஜ் ஒன்றுக்காக பேசக்கூடிய செய்தி வழியே, இது அதிமுக வலிமையான இயக்கத்தின் படி எதுக்காக போகணும், என்ன போய் என்னன்னு போகிறாங்க?
ம். ம். இல்ல, இதுல ஐயா திரு KP Munusamy அவர்களே வெளியே போக போறான்னு பேரு சொல்லியே சொன்னார், வரப்போறாரு அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை vijay போய்
ஆனா அவருக்கு இப்போ வந்து அவை தலைவராக அவர் தான் இன்னைக்கு வழி நடத்தினார்.
தலைவர்
இதை சரி கட்டுவதற்காக தான் இப்படி கொடுத்திருக்காங்களா?
இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க, தவறான செய்திங்க. நான் சொன்னேன், செங்கோட்டையன் வந்து 2 வருஷமாகவே அவர் வேற மாதிரி இப்போ இருந்தார்.
ஓகே.
அதனால அவரை வந்து நீக்கணும்னு முடிவு பண்ணாங்க, நீக்கிட்டாங்க.
ம்.
ஏன்னா அவர் இருந்தாருன்னா கட்சியில் மிகப்பெரிய ஆபத்தை, அவருக்கு ஒரு போக்கிடம் இல்லை.
ஓகே.
அவர் போனார், போனவர் சும்மா இருந்து தப்பா நினைப்பாங்க இல்லையா, அதுக்காக சொல்லிட்டு இருக்கிற வேற அவ்வளோதாங்க.
ம்.
அதனால செங்கோட்டையினால அதிக இழப்பும் இல்லை, புதுசாக யாரும் போக போறதும் இல்லை.
ம்.
செங்கோட்டையன் அவர்களே மனம் வருந்தி மீண்டும் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதிமுக சேர்த்துக்குமோ தெரியல.
ஓ. திரு ops அவர்கள் இன்றைக்கு கூட சொன்னார், அதிமுக ஒன்றிணை வேண்டும், அதுதான் எங்களுடைய பெரிய நோக்கமாக இருக்கு, வேற எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை, அதற்காக தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்று இன்றைக்கு பொதுக்குழு நடக்கும்போது அவர் ஒரு பக்கம் ஒரு கருத்தை தெரியப்படுத்துறாரு. அப்புறம் அதிமுகவை இணைப்பதற்கு செங்கோட்டையன் முயற்சி செய்தார், அதனால்தான் இந்த முயற்சி பலனளிக்கல நான் போயிட்டேன் அப்படிங்கிறாரு. இதை யாராவது ஒருத்தர் அதற்கு பூனைக்கு மணிக்கட்டியாக வேண்டும் அப்படின்றதுல யாராவது ஒருத்தர் கட்டுறாங்க, அந்த இணைப்புக்கு ஏன் சாத்தியப்படாம இருக்கு?
இல்லைங்க, அந்த இணைப்புங்கிற வார்த்தையே தவறு. இப்போ நீங்கள் கட்சி பிளவுபட்டு சின்னம் முடங்கி அலுவலகம் முடக்கப்பட்டு கட்சி பேரை பயன்படுத்துனா சொல்ல இணைப்புன்னு சொல்லலாம்.
ம்.
இது வந்து கட்சி வந்து சின்னம் இருக்குது, எல்லாமே இருக்குது, பொதுச்செயலாளர் இருக்கார்.
ம். ம்.
அதாவது வெளியேற்றப்பட்டவர்கள் தான், வெளியேற்றப்பட்டவர்கள் மீண்டும் சேரக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
அது கூட காலம் கணிந்து வந்தால் நிச்சயமாக வாய்ப்பு உண்டுங்க.
ம். ம்.
எப்போனா செய்த தவறுக்கு அவங்க மன்னிப்பு கேட்கணுங்க. மன்னிப்பு கேட்டு வந்தால் நிச்சயமாக ஏற்றுக்குவாங்க.
ம்.
ஆனால் அது இல்லாமல் அதிமுகவை அழிப்பதற்கான செயல்பாடுகளை தொடர்ந்து நடத்தினால் நிச்சயமாக வாய்ப்பு இல்லை.
ம்.
குறிப்பாக அவர்கள் சேர்த்து தான் ஆட்சிக்கணும் அவசியம் இல்லைங்க. அதாவது திரு பன்னீர்செல்வம் அவர்களோ இல்லை மற்றவர்களோ கட்சிக்குள் இருந்து கொண்டே கட்சியை அழிப்பதற்கான வேலையை செஞ்சாங்க. அதன் விளைவாக தான் வெளியேற்றப்பட்டாங்க.
ம்.
எனவே அவர்கள் குறித்தாலும் அதிமுக பெரிய பாதிப்பில் எதுவும் இல்லை.
ம். இப்ப ttv Dinakaran சொல்லியிருந்தார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தால் நான் அந்த கூட்டணியில் இருக்க போவதில்லை, இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்றைக்கு இவர்தான் முதல்வர் வேட்பாளர்னு உறுதியாக சொன்னதுக்கு பிறகு அவர் கூட்டணிக்குள் வருவதற்கான வாய்ப்பு மிக குறைவாக தான் பார்க்கப்படுது. இதெல்லாம் நமக்கு ஒரு பின்னடைவாக ஏற்பட்டு விடுமோ?
இல்லைங்க, அதிமுக தலைமையிலான இந்த அணியில் யாரை சேர்க்க வேண்டும், யாரை நிராகரிக்க வேண்டும் என்று முடிவு பண்ணது அதிமுக தான்.
ம்.
பொதுச்செயலாளர் முடிவு பண்ணுவார்.
ம்.
அதனால தினகரன் தான் பேசினாலும் எங்கள் அதிமுக யாருமே சொல்லிக்கல, நீங்கள் வாங்கன்னு கூப்பிடல.
ம்.
அவர் தான் வர்றனாரு, திரும்ப அவரே வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காரு. அதனால அவருடைய ஆசையை அது வந்து நிராசையாக்குறது அவர்கிட்ட இருக்க வரைக்கும் அதிமுக பற்றி கவலை இல்லை.
சரி. அந்த பிரச்சார கூட்டத்துல ஒரு ஊருக்கு போயிருந்த போது ஐயா பழனிசாமி ஐயா அவர்கள் கொடி அசைஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த கொடியை பாருங்க, தவெக கொடியை பார்த்து சொன்னார், ஒரு பெரிய கட்சி நம்மளோட வந்து சேரப்போகிறது, அதற்கான பிள்ளையார் சுழிதான் இது என்று அவர் சொல்லியிருந்தார். அதற்கான அறிவிப்புகள் ஏதாவது வருமா?
இல்லை, கூட்டணி பற்றி அறிவிப்பு இல்லைங்க.
வேலைகள் எப்படி போயிட்டு இருக்கு? ம்.
அதாவது அவர்களும் நம்புறாங்க அதிமுக தான் திமுக வீழ்த்தும் என்று.
ம்.
அதற்கான போட்ட பிள்ளை சொல்யாது.
ம்.
ஏன்னா தவெக கொடி பிடிச்சி வரான்னு சொன்னா அவர்களுக்கு அதிமுக மீது நம்பிக்கை வந்திருக்குது.
ம்.
தவெக முடியாது, அதிமுகவால் தான் திமுகவை வீழ்த்த முடியுங்க. அந்த நோக்கம் மொழிய நீ அவர்களை சேர்த்து தான் ஆட்சிக்கணும் அவசியமே இல்லைங்க. இப்போ சிரஞ்சீவி, அமிதாப் பச்சன், தமிழ்நாடு சிவாஜி கணேசன் எல்லாமே கட்சி ஆரம்பிச்சாங்க, கட்சி இயங்குனாங்க.
ம். ம்.
என்னாச்சுன்னு பாருங்க, கூட்டம் வருங்க.
ம்.
ஆனால் அதெல்லாம் அரசியலாக்கப்படுமான வாய்ப்பே இல்லை.
ஓட்டம்.
திரு vijay அவர்கள் 26 தேர்தல் பிறகு அவர் என்ன அவரே பார்த்துக்காரு.
ம்ஹ்ம்.
அதாவது பெருசாக vijay பற்றி நீங்கள் பேசணும் அவசியமே இல்லை.
சரி.
ஏன்னா அதிமுக பற்றி கவலையும் இல்லைங்க. அது ஓட்ட என்ன பிரிக்க போறாரு, என்ன பண்ணாலும் கொஞ்சம் பொறுத்து பாருங்க, அவ்வளோதான்.
ஆஹா. வருகிற கூட்டம், vijayக்கு வருகிற கூட்டம் எல்லாம் பார்க்கும் பொழுது பெரிய இளைஞர் பட்டாளமே ஒன்று திரண்டு வருகிறது. புதுச்சேரியில் நடந்த கூட்டத்தை கூட பார்த்திருப்போம். அவரும் எங்கேயும் ஒரு இடத்துல கூட இதுவரைக்கும் இதுநாள் வரைக்கும் அதிமுகவை விமர்சித்து பேசியதே இல்லை. இன்னும் கூடுதலா சொல்ல போனோம்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை அவருடைய கொள்கை தலைவர் போன்று பார்த்து கொண்டு பேனர்ல வைக்கிறது, படம் வைக்கிறது எல்லாமே அப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்பொழுது அவர் அதிமுகவுக்கு வருவார், அதுக்காக தான் இந்த கேப் விட்டுட்டு இருக்காருன்னு பார்க்கலாம்.
இல்லைங்க. அதாவதுங்க ஒரு கட்டமைப்பு இல்லாத, ஒரு ஒழுங்கமைப்பு செய்யாத ஒரு கட்சி அது.
ம்.
புட்டீசன் போல வர்றாங்க. அவனை யார் கூட்டிகிட்டு போகிறது, யாரு எதுவுமே யாரும் தெரியாமல் இருக்குது. இப்போ அந்த கட்சி தனக்கான வலிமை உணராமல் யாரோ சொல்ற நம்பி அவன் செஞ்சு சொன்னால் நிச்சயமாக பாதி வந்துருங்க.
ம்.
ஏன்னா சிவாஜி கணேசனுக்கு கூட்டம் இப்படி தான் வந்தது தமிழ்நாட்டில்.
ம். ம். ம்.
நீங்கள் அவர் தேர்தல் தனியாக நிற்கிற போது அவரே தோட்டாருங்க.
ஆமா.
அதனால கூட்டம் வருவது எல்லாரும் பெரிய போட்டு அல்லங்க. பொறுத்தது வாழ்க்கை தேர்தல் களம் என்பது வேறு மாதிரி. எனவே vijay குறித்தாலும் பேச்சை அதிமுக தவிர்க்குது உண்மையிலேயே.
ம். இந்த பொதுக்குழு நடந்து முடிந்ததற்கு பிறகாக திமுகவின் அமைப்பு செயலாளர் RS Bharathi அவர்கள் அவர் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதுல முதல்ல என்ன சொல்றாருன்னா, நகைச்சுவையாக இருக்கிறது இந்த பொதுக்குழு. கூட்டணியில் இடம்பெறும் கட்சிகள் குறித்து முடிவெடுக்கும் அதிகாரம் பழனிசாமிக்கு என்பது நகைச்சுவை. பழனிசாமிக்கு கூட்டணி அதிகாரம் என்பது அதிமுகவுக்கு டான் போல காட்டும், ஆனால் மக்களுக்கு டம்மி என அவரு சொல்றாரு.
நீங்கள் ஒரு நாட்டை ஆளுகிற ஒரு இயக்கம், ஆனால் முதலமைச்சர் மற்றவர்களை பார்த்து எப்படி பேசணுங்க?
ம்.
ஒரு நாகரிகமாக.
ம்.
அதாவது நீங்கள் 5 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தீங்க, உங்கள் ஆட்சி இவ்வளோ மோசமாக இருந்தது, நாங்கள் வர சிறப்பாக உங்களை விட அதிகம் பண்ணிட்டு காட்டினாங்கன்னா சந்தோஷப்படலாங்க.
ம்.
ஆனால் ஒரு அநாகரிகமான வார்த்தை அடிமைங்கிறது, டானுங்கிறது என்ன வார்த்தை, கிராமத்தில் அடிச்சுற மாதிரி இருக்குது. உண்மையிலேயே RS Bharathi மட்டும் இல்லைங்க, மு.க.
ம்.
Stalin உக்கு அந்த மாதிரி அடிப்படையான அறிவே இல்லை. வளர்ப்பா பிறப்பா எனக்கு தெரியல, மிக மிக மோசமான ஆட்கள் வார்த்தை பயன்படுத்துகிறாங்க.
ம்.
ஏன்னா திரு Stalin அவர்களே பல கூட்டங்களில் அதிமுக பற்றியும் பொதுச்செயலாளர் பற்றியும் தவறாக பேசுறாரு.
ம்.
நீங்க அடிப்படை நாகரிகங்கிறத திமுக இல்லைன்னு ஒரு பக்கம் இருந்தால் கூட பார்க்கிறவங்க நினைப்பாங்க. அடுத்த தலைமுறை வரும்போது நாம் சொல்ற கருத்தெல்லாம் அவர் உண்மை நம்பிக்குவாங்க.
ம்.
அதனால முதலமைச்சராக இருக்கிற ஒரு நபர் வந்து பேசுகிற போது சரியா பேசணுங்க. ஏன்னா நீங்க அதிமுக ஆட்சி காலத்துல 7.5 கொண்டு வந்தோம், நீங்க கூடவே 2.5 பண்ணுங்க, 10.5 கொண்டாங்க வேணாம்னு சொல்ல.
ம்.
இல்ல மருத்துவக் கல்லூரி 10 கொண்டு வந்தா நீங்க 15 பண்ணுங்க.
ம்.
இந்த மாதிரி போட்டியே இல்லாம வெறுமனே அடிமையாக்குறீங்க, டானாக்குறீங்க, டம்மியாக்குறீங்க, இதெல்லாம் என்ன வார்த்தை, யாருக்கு பயன்பட போகுது, என்ன யூஸ் பேசி? இப்போ அவருக்கு பல்லு பெருசுங்கிறது, கால் விழுந்தாங்க அடிமை, எல்லாமே ரைட்டு, பல்லு பெருசுதான், கால் விழுந்தாருதான், அன்னைக்கு எப்படி இருக்காரு, எதுக்கு இது அவசியம் இது?
ம். அதெல்லாம் தனி மனித தாக்குதலாக இருக்கும்.
இப்போ அவர் பேசிய பேச்சு தவறுன்னு சொன்னா 26ல பாருங்க.
ம்.
இப்போ நீங்க சொல்லக்கூடிய திமுகவில் திமுக சுக்குநீரோட உடைய போகுது திமுக. ஏன்னா இந்த 26 தேர்தலோடு Stalin தன் மகனை முன்னிறுத்தி பண்ண போறாரு.
ம்.
நிச்சயமாக திமுக இயக்கமே இருக்காது.
கட்சிக்குள்ளேவா?
ஆமா, நிச்சயமா இருக்காதுங்க. கட்சியில மூத்தவர்கள் யாரும் விரும்பலைங்க, துரைமுருகன் உட்பட KN Nehru, Ponmudi யாரும்.
ம். இல்லையே சார். ஆனா அவரு துரைமுருகன் உட்படன்னு சொல்றீங்க. அவரு இன்ப நீதி காலத்திலேயே கூட அவர் அமைச்சரவையில இருப்பாங்கிறாரு.
அதுதானுங்க இது வந்து அதை வந்து அவர் அசிங்கமா பேசிக்கிறது. நீ வந்து உன்னை உண்மையை மட்டும் பண்ண பையனும் கொண்டு வா அப்படிங்கிறாரு. அதாவது கேவலமான செயல். உண்மையிலே தமிழ்நாட்டுக்கு பிடித்திருக்கிற ஒரு மிகப்பெரிய அசிங்கம் திமுக. அந்த திமுக அழிந்தால் மட்டும்தான் தமிழ்நாடே நன்றா இருக்குங்க.
ம்.
அதற்காக தான் அதிமுக எங்கிட்டே வருது. ஓ 100 ஆண்டுகள் ஆனாலும் அதிமுகவை அழிக்க முடியும் அம்மா சொன்னது காரணமே எதுக்காக? திமுக தான்.
ம்.
திமுக என்கிற ஒரு நாசகார சக்தி தமிழ்நாட்டிலிருந்து அழியும் வரை அதிமுக இயங்கும்.
இந்த 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணி பேச்சுவார்த்தைகள்ல பாமக அங்கம் வகிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இப்ப என்ன விஷயம்னா, பாமக இரண்டு பிரிவாக தந்தை மகன் என பிரிந்திருக்கிறார்கள். இதுல யாரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி யாரை கூட்டணிக்குள் அழைக்கப் போகிறார்கள் என்ற கேள்வி இருக்கிறது. அவரும் அவருடைய பதில சொல்லியிருந்தார். திமுகவுக்கு எதிராக யார் பெரிய அணியை அமைக்கிறார்களோ அந்த அணியில் நாங்கள் கண்டிப்பாக இருக்கிறோம் என்று சொல்லும்போது கண்டிப்பா திமுக கிடையாது. அப்போ அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் பெரிய அணியாக பார்க்கப்படும். அப்போ ஐயாவிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்படுமா, சின்ன ஐயாவிடம் நடத்தப்படுமா?
இல்லைங்க, அணிகளை தாண்டி அந்த இருவரும் ஒன்றாக சேர்வது நல்லது.
ம்.
ஏன்னா தமிழர் கட்சி உண்மையிலே தமிழ்நாட்டுக்கு பல வகையில் பயன்பட்டிருக்கிறது. இப்படி பிளவுபட்டிருப்பது உண்மையிலே வருத்தம் தான்.
ம்.
அதனால ஏன்னா நீ சட்டப்படி எப்படியோ நடக்கட்டுங்க, முதல்ல தந்தை மகன் உறவு கெட்டு போச்சு.
ம். ம்.
இது எக்காரணம் கொண்டும் சரி பண்ணுறது நல்லது. அவர்கள் அணி அமைப்பாங்கிறது நிச்சயமா திமுக எதிர்த்து போறாங்க. நீங்க மருத்துவர் ஐயாவோ டாக்டர் Anbumani அவர்களோ நிச்சயமாக திமுக ஆட்சி பண்ண நம்புறேன்.
ஆமா. ம். ம்.
அதனால 26இல் திமுக ஆட்சி எதிராகத்தான் அன்பு பேசிட்டு இருக்காரு.
ம்.
மருத்துவர் ஐயாவும் அதே மாதிரி முடிவு நம்புறேன். இருவரும் இணைந்து ஒருமுகமாக இருந்து திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும். அதுக்காக வர வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறேன் நான்.
சரிங்க. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
என்னுடைய நிறுவனமான S Health Care Solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.